மூங்கிலுடைய பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய கைவினை பொருட்கள், மூங்கிலால் செய்யப்பட்ட அலங்கார வீடுகள், அப்புறம் வந்து பழைய காலத்தில் நமக்கு மூங்கில் வீடு, இதெல்லாம் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். மூங்கில் இருந்துட்டால் தண்ணி அதிகமாக எடுத்துக்கும் அப்படின்னு ஒரு பிரச்சாரம் போயிட்டுருக்கு. மூங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ரூட்டே கிடையாதுங்க, எல்லாமே சல்லி வேர்களை கொண்டது. எங்களுக்கு இந்த மூங்கில் வந்து இந்த மரக்கன்றுகள் நடுவதற்கு, பக்கக்கிளைகளை அமைப்பதற்கு இந்த மூங்கில் நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். அளவு கடந்த மூங்கில் பயன்படுத்துகிறோம். அப்போது இதிலிருந்து ஒரே ஒரு இந்த பொருள் இதிலிருந்து கழிவு இல்லை, எல்லாம் பயன்பாட்டுக்கு உள்ளது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ மூங்கில் வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் ஒரு தடவை நடவு போட்டுட்டிங்கன்னா இதில் இருக்கிற மூங்கில் வெட்டிட்டா அப்புறம் வராதுன்னு சொல்ல முடியாதுங்க. அடியில் இருக்கிற வேர் வழியாக குருத்துகள் வரும், ஷூட்டுன்னு சொல்லுவோம், அது வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மூங்கில் பேம்போ காட்டன் அப்படின்னு ஒரு ஒரு நிறுவனம் வந்து அறிமுகம் பண்ணுது. மூங்கில் இதழில் வந்து இன்றைக்கி துணியே வந்துருச்சு. வணக்கம், மரம் மாசிலாமணி, எழில் சோலை இயற்கை வேளாண் பண்ணையிலிருந்து. இப்போ இப்போ நிறைய நமக்கு வந்து சுற்று வேலி அமைக்கிறதுல வந்து நிறைய யுக்திகள் வந்துருச்சு. இப்போ கம்பி வலைகள் வந்திருக்கு, காம்பவுண்டு வலைகள் வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா வேலி ஓரங்க மரங்களாகவும் மூங்கில் பேம்பூசா வெல்காரிஸ் அப்படிங்கிற பச்சை ரக மூங்கில் இதுங்க. இப்போ இந்த மூங்கில் பார்த்தீங்கன்னா மூங்கிலுடைய பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய கைவினை பொருட்கள், மூங்கிலால் செய்யப்பட்ட அலங்கார வீடுகள், அப்புறம் வந்து பழைய காலத்தில் நமக்கு மூங்கில் வீடு, இதெல்லாம் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அது தவிர்த்து இந்த மூங்கில் தழை, இந்த இதுலேருந்து தழைகள் விழுது இல்லையா, இங்கே கீழே பாருங்கள், இதை பூரா மக்குத்தன்மை ஏற்படுது. இந்த மக்குத்தன்மையால் மண் ஈரப்பதம் பாதுகாக்கப்படுகிறது. மக்க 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 மண் வளப்படுகிறது. அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க, டக்குன்னு மூங்கில் இருந்துட்டால் தண்ணி அதிகமாக எடுத்துக்கும் அப்படின்னு ஒரு பிரச்சாரம் போயிட்டுருக்கு. மூங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ரூட்டே கிடையாதுங்க, எல்லாமே சல்லி வேர்களை கொண்டது. அதனால தான் காடுகளில் நிறைய யானைகள் கூட்டம் மூங்கில் தோப்புகள் இருக்கும். ஏன்னா அதிலிருந்து வரக்கூடிய அந்த மூங்கில் குருத்துக்களை அது உணவாக சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் உள்ளது. ஆனால் நம்ம இடத்துல இருக்கிற இந்த பேம்பூசா வெல்காரிஸுங்கிற பச்சை மூங்கில் முள் இல்லாதது. இந்த முள் இல்லாத மூங்கில் இதை நட்டுறதுக்கு உண்டான ஒன்று வேலி வேலியாக இருக்கிறது, ஒரு அரணாக இருக்கிறது, ஒரு காற்றை தடுக்கக்கூடிய, ஒரு வேகமான புயல்களை தடுக்கக்கூடிய ஒரு வேலி மரம் நிறைய நமக்கு பயன்படுது. இதில் பார்த்தீங்கன்னா மாலை நேரங்களில் சிட்டுக்குருவி ஓய்வு எடுக்கக்கூடிய தூங்கக்கூடிய இடமாக இந்த புதர்கள் அதுக்கு தேவைப்படுகிறது. அப்போது எல்லா வகையிலும் நமக்கு நன்மை அளிக்குது. எங்களுக்கு இந்த மூங்கில் வந்து இந்த மரக்கன்றுகள் நடுவதற்கு, பக்கக்கிளைகளை அமைப்பதற்கு இந்த மூங்கில் நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். அளவு கடந்த மூங்கில் பயன்படுத்துகிறோம். அப்போது இதிலிருந்து ஒரே ஒரு இந்த பொருள் இதிலிருந்து கழிவு இல்லை, எல்லாம் பயன்பாட்டுக்குள்ளது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்குறோம். அப்போது இந்த மூங்கிலை நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு புதர் மூங்கில இந்த மூங்கிலை வச்சிட்டிங்கன்னா ஒரு நல்ல குளிர்ச்சியான சூழல் இருக்கும். அப்புறம் உடனே என்ன கேட்பாங்கன்னா, என்கிட்ட நிறைய பேர் தொ தொலைபேசியில் கேட்கும்போது மூங்கில் நட்டால் உடனே பாம்பு வந்துடும் அப்படின்னு கேட்பாங்க. பாம்புங்கிறது எல்லா இடங்கள்லையும் வாழக்கூடியது தான். எங்கே நல்ல ஈரப்பதம் இருக்குதோ, எங்கே ஒரு வெப்பம் குறைவாக குளிர்ச்சியாக இருக்கிறதோ அந்த இடத்தில் பாம்புகள் இருக்கும். ஆனால் பாம்புகள் வந்து யாரையும் பழி வாங்குறது இல்லை. இரவு நேரங்களிலே பகல்களிலே எங்கள் காட்டில் நிறைய பாம்புகள் இருக்கிறது. தன்னை தற்காத்து கொள்வதற்காக மனிதனுடைய அந்த வாடை, மனிதனுடைய கை கால்கள் தெரியாமல் படுகின்ற பொழுது தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்குண்டான வேலையை தான் பாம்பு செய்கிறது. மனிதனைப் போல் ஒரு பழி வாங்கக்கூடிய உயிரினம் இந்த உலகத்தில் வேறு ஏதும் ஒன்று இல்லை. ஆனால் பாம்பு இனங்கள் இருந்தால்தான் விவசாயிகளுக்கு எலிகள் குறை குறையும். அதில் விஷத்தன்மை உள்ள பாம்புகள் இருக்கிறது, விஷம் இல்லாத பாம்புகள் இனங்கள் நிறைய இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிற அந்த குளிர் ஏசி, அந்த ஏசியை நாம் பயன்படுத்துவதனால் ஏற்படுகின்ற அந்த வெப்பம் பக்கத்து வீட்டிலே பாதிப்பை ஏற்படுத்துகிறது. முடிந்தவரை ஏசியை குறைப்பதற்குண்டான மரமாக வீட்டை சுற்றி, தோட்டத்தை சுற்றி, உங்களுடைய அழகு இல்லங்களை சுற்றி இது போன்ற அழகு மூங்கில் நிறைய இருந்தாலும் கூட இது போன்ற மூங்கில்களை நீங்கள் நட்டு பராமரிக்கணும். அப்படி பராமரிக்கின்ற பொழுது ஒரு இயற்கையான ஒரு நல்ல மாசில்லாத ஒரு ஒரு காற்றை அந்த இடத்துல ஏற்படுத்த முடியும். மூங்கிலுடைய பயன்பாடு சிறந்தது. எல்லா வகையிலும் மூங்கிலுடைய பயன்பாடு ஒரு திருமணம் நடப்பதாக இருந்தால் கூட முதல் நாளிலே ஒரு பந்தக்கால் அப்படின்னு ஒரு காலை நடுவாங்க. அதில் மூங்கில் நடுவது தான் வழக்கம். இது வந்து நம்மளுடைய தமிழருடைய தொன்று தொட்டு நம்மளுடைய முன்னோர்கள் செய்ததை நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். அது போன்ற வகையிலே மூங்கில் என்பது மனிதன் வாழ்க்கையில் பின்னி பிணைந்திருப்பது. இது நமக்கு உண்டானதல்ல, இது நம்ம எல்லோருக்கும் உண்டான ஒரு மண், இயற்கையை பாதுகாக்கக்கூடிய ஒரு மரமாக நாம் இதை பார்க்க வேண்டும். இதனுடைய பயன்பாட்டை பற்றி நாம் நம்ம சொல்லியிருக்கேன். இன்னும் கூட நிறைய மூங்கில் வகைகள் இருந்தாலும் ஒரு சாதாரணமாக ஒரு ஆண்டில் மூங்கில் வைத்துவிட்டால் இரண்டாம் ஆண்டில் அதுக்கு தண்ணீர் தேவைப்படாது. அது எங்கேயாவது இருக்கிற ஈரப்பதத்தை எடுத்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது. மழைத்துளி பட்ட உடனே அதில் குருத்துகள் வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் பறவைகள் தங்கி ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு புதர் செடியாக இருப்பதனால், எல்லா பறவைகளும் இதில் தங்கி இருப்பதனால் நமக்கு அதை விட வேறு எந்த ச சந்தோஷமும் இல்லை என்பதை நான் என்னுடைய தோட்டத்திலே பார்த்ததிலே சந்தோஷம் அடைந்தேன். இப்போ மூங்கில் வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் ஒரு தடவை நடவு போட்டுட்டிங்கன்னா இதில் இருக்கிற மூங்கில் வெட்டிட்டா அப்புறம் வராதுன்னு சொல்ல முடியாதுங்க. அடியில் இருக்கிற வேர் வழியாக குருத்துகள் வரும், ஷூட்டுன்னு சொல்லுவோம், அது வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மூங்கில் பேம்போ காட்டன் அப்படின்னு ஒரு ஒரு நிறுவனம் வந்து அறிமுகம் பண்ணுது. மூங்கில் இதழில் வந்து இன்றைக்கி துணியே வந்துருச்சு. இன்றைக்கி பாருங்கள், பேம்போ காட்டன் அப்படின்னு ஒரு விளம்பரம் இருக்குது. அது துணி கடையில் பா இது விளம்பரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது இது வந்து நீங்கள் ஒரு இடத்துல குறிப்பாக இது வந்து இன்றைக்கி துணி இப்போ சட்டை செஞ்சு போட்டுக்கிற அளவுக்கு நமக்கு இந்த அறிவியல் வளர்ச்சி இருக்குது. இது வருங்காலத்தில் இன்னும் பெரிய அளவில் மூங்கிலுடைய துணிகள் நிறைய வரப்போகுது. இதனுடைய இதழிலிருந்து வாழை மரத்தினுடைய வாழை வாழை நார்லேருந்து துணிகள் வந்துருச்சு. அப்போது இது வந்து இதை விட வீடுகளை விட தொழிற்சாலைகள் அதிக புகைகளை கக்கக்கூடிய கார்பன்களை வெளியிடக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு தொழிற்சா இரும்பு தொழிற்சாலைகளை சுற்றி நீங்கள் மூங்கில் மூன்று அடுக்கு நான்கு அடுக்காக வச்சீங்கன்னா அதில் வரக்கூடிய அந்த கார்பன் புகையை, நச்சு புகையை கட்டுப்படுத்தக்கூடிய வகையிலே இந்த மூங்கில் இருக்கும். இதை ஒரு தரம் நட்டுட்டிங்கன்னா காலம் முழுக்க அது பாட்டுன்னு அது கீழேருந்து வந்துக்கிட்டே இருக்கும்.